ஹரே கிருஷ்ணா. மகாபாரதம் வந்து ஏன் படிக்க சொல்கிறேன் அப்படின்னா, அதில் இருக்கிற ஒரு ஒரு குட்டி கதையும் ஒரு ஒரு நீதியை சொல்லுது. அப்படி பார்த்தாக்கன்னா மகாபாரதம் சொல்லக்கூடிய பொறுமையின் சிகரம் யார் அப்படின்னு கேட்டாக்கன்னா அது வந்து வசிஷ்டர். அதனால தான் நம்ம இன்றைக்கும் ஒரு திருமணம் முடிந்த புது தம்பதிகளை நாம் என்ன சொல்கிறோம், அருந்ததி பாருன்னு சொல்கிறோம். அருந்ததி ஏன் பார்க்கணும் அப்படின்னா, வசிஷ்டர் மகா பொறுமைசாலி, அவரை விட அருந்ததி மிகவும் பொறுமைசாலி அப்படிங்கிறனால தான் சப்தரிஷி மண்டலத்தில் வசிஷ்டர் வந்து பெருசாக தெரிவார், ஏழாவது நட்சத்திரமாக. அதுக்கு கீழே துளியூண்ட எட்டாவது நட்சத்திரமாக இருக்கிறது தான் அருந்ததி. அதனால் வந்து வசிஷ்டரை போல் அருந்ததி போல் நீங்கள் அதாவது அந்த புரிந்துணர்வோடு அம் அதாவது ரொம்ப பொறுமையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வசிஷ்டர் அருந்ததியை வந்து நம்ம திருமணத்தில் மணமக்களுக்கு காட்டுறோம். வசிஷ்டர் பொறுமைன்னா எப்பேற்பட்ட பொறுமை அப்படிங்கிறது இந்த கதை சொல்லுது. எப்படி அப்படின்னா, வசிஷ்டர் என்ன பண்ணுறாரு, அவரை வந்து அவரை வந்து பிரம்ம ரிஷின்னு சொல்லுவோம். அது கூட சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க. யாராவது ஒரு த ஒரு பயங்கரமான ஒரு செயலை பண்ணிட்டாங்க, இல்லை ரொம்ப கஷ்டமான ஒரு காரியத்தை முடிச்சிட்டாங்க அப்படின்னா சில பேர் பாராட்ட மாட்டாங்க, சில பேர் வந்து பாராட்டுவாங்க. அப்படி பாராட்டும்போது நம்ம சொல்லுவோம், பா வசிஷ்டர் வாயாலேருந்து பிரம்மரிஷி பட்டம் வாங்கிட்டேன் நான் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் நம்ம அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, வசிஷ்டர் வாயிலிருந்து ஒரு பட்டம் வந்து வரவே வராது. அவரே ரொம்ப பொறுமை. அவர் வந்து ரொம்ப பொறுமை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மகரிஷி அப்படிங்கிற பிரம்ம ரிஷிங்கிற பட்டத்தை கொடுப்பார். அவரோட வாயிலேருந்து நம்ம விஸ்வாமித்திரர் வந்து பட் மகரிஷி அப்படிங்கிற பிரம்ம ரிஷிங்கிற பட்டம் வாங்கணும்னு துடியாக துடிச்சார். விஸ்வாமித்திரர் யார், இவருக்கு ஏன் வந்து அவருக்கு அந்த பெயர் வந்ததுன்னு பார்ப்போம். விஸ்வாமித்திரர் அப்பா பேர் குஷநாபன்னு பேர். அவரோட மகன் வந்து விஸ்வாமித்திரன். அவர் இயற்கையிலே வந்து ஒரு மன்னர். அவர் வந்து ரொம்ப அழகாக நீ அரசாட்சி நீதியோட அரசாட்சி புரிஞ்சுன்னு வர்றார். அப்படி வரும்போது மன்னர்களுக்கு எப்போதுமே வேட்டையாடுறது ஒரு பழக்கம் உண்டு. அப்படி வேட்டையாட அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கானகத்துக்கு வர்றார். அவர் சும்மா வரல, ஒரு நூறு நூற்றம்பது பேரோட அந்த படை வீரர்களோட கானகத்துக்கு வராரு. வந்த இடத்துல அவருக்கு ரொம்ப டயர்டாகிடுது. அப்போ எங்கேயாவது குடிசை கிடைக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஒரு குடிசை தெரியுது. அந்த குடிசைக்கு போனால் வசிஷ்டர் இருக்கார். இவர் என்ன பண்ணுறாரு, வசிஷ்டருக்கு நமஸ்காரம் பண்ணி எல்லாம் வேண்டிக்கிறாரு. வேண்டின்னு வந்தோடனே, நாங்கள் ரொம்ப களைப்பாக இருக்கோம், எங்களுக்கு உணவு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அவர் அதுக்கு என்ன கொடுத்துட்றேன் அப்படின்னு, என் கூட ஒரு நூறு நூற்றம்பது பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் நீங்கள் உணவை ப்ரொவைட் பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. தாராளமாக பண்ணலாமே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் நந்தினி அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே அங்கேருந்து நந்தினி பசு வருது. நந்தினி யாருன்னு கேட்டால் காமதேனுவோட பொண்ணு.
அவள் விருப்பப்பட்டு வசிஷ்டரோட அர அந்த குடிசையில் இருப்பாள். ஏன்னா வசிஷ்டர் வந்து அதுலேருந்து பெறக்கூடிய பொருட்களை தான் அவர் தினமும் அந்த வேள்வி டெய்லி அவர் வந்து ஹோமம் செய்வார். அப்படி ஹோமம் செய்யும்போது அந்த ஹோமத்துக்கு தேவையான பொருட்களை வந்து அந்த நந்தினி வந்து கொடுக்குது. இவர் என்ன பண்ணார், நந்தினி வந்திருக்கிறவங்களாம் சாப்பாடு கொடு அப்படின்னு அவங்கவுங்க கேட்டபடி சாப்பாட்டை அது உடம்பு அப்படி சிலித்த உடனே அது உடம்புலேருந்து அந்த பாத்திரங்கள் அப்படியே வருது, உணவோடு வருது. யார் யார் என்னென்ன உணவு கேட்டாங்களோ அப்பேற்பட்ட உணவை வந்து அது உடம்பை சிலித்து எல்லாருக்குமே கொடுக்குது. அதை கொடுக்கும்போது இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, வயிறு ரொம்ப சாப்பிட்றாங்க. விஸ்வாமித்திரனுக்கு பொறாமையான பொறாமை. அவர் என்ன பண்ணுறாரு, நேரடியாகவே கேட்குறாரு, இந்த பசு உங்ககிட்ட இருக்கிறத விட எங்கிட்ட இருக்கிறது தான் சிறப்பு. இதன் மூலமாக நான் வந்து ஏழைங்களோட பசியெல்லாம் ஆற்றுவேன், என்னோடய அரண்மனைக்கு தேவையான ஒன்று. அதுவும் இல்லாமல் இப்பேற்பட்ட ஒரு பொருள் வந்து அரண்மனையில் மட்டும்தான் இருக்கணும், அது உங்ககிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு வசிஷ்டர்கிட்ட கேட்குறாரு. கெஞ்சி பார்க்குறாரு, அதட்டி பார்க்குறாரு, பல விதமாக அவர் கேட்குறாரு. அதுக்கு வசிஷ்டர் என்ன சொல்லுவார்னா, இந்த பாரு காமதே, இந்த நந்தினியை நான் விரும்பி கூப்பிடல, அவளாக விரும்பி வந்து எனக்கு சேவை செய்யணும்னு வந்தா, நீ கூப்பிடு, அவள் வந்தாங்கன்னா நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே ஒரு நந்தி நந்தினி கூப்பிட்டு பார்க்குறாரு. அந்த நூறு நூற்றம்பது பேர் போகிறாங்க. போனாக்கன்னா அந்த உடம்ப சிலிர்க்குது. சிலிர்த்த உடனே அதுலேருந்து நிறைய போர் வீரர்கள் வராங்க. வந்து இந்த இவங்கெல்லாம் அடித்து கிடிச்சு துவம்சம் பண்ணி விஸ்வாமித்திரர் தோற்று போகிறார். தோற்று போன உடனே அவர் வீட்டுக்கு போனாலும் அவருக்கு அந்த இது மறக்கிறது இல்லை. எப்படியாவது வந்து இந்த நந்தினியை அப அபகரிக்கணும், வசிஷ்ட நந்தினி அபகரிக்கணும்னு சொல்கிறத விட ஒரு அரசனை வந்து அந்த வசிஷ்டர் சாதாரண முனிவர் வந்து இப்படி பழி வாங்கி இது பண்ணிட்டாரு, அவரை நம்ம பழி வாங்கணுங்கிற நினப்போட அவர் இருக்கார். அப்படி இருக்கும்போது தான் கல்மாஷபாதன் அவன் இன்னொரு மன்னன். அவன் யார் அப்படின்னு கேட்டால் இஷ்வாகு வம்சத்தில் வந்தவன். அவன் என்ன பண்ணுறான், ஒரு நாளைக்கு அவனும் காட்டுக்கு வேட்டையாட வரான். வேட்டையாட வந்தாக்கனா வேட்டையாடுற இடத்துல வேட்டையாடி அவனும் களைச்சி போகிறான். அவன் என்ன பண்ணுறான், ஒரு ரதத்தில் வரான். அவனுக்கு சுற்றி கொஞ்சம் வீரர்கள்லாம் இருக்காங்க. அப்போ வசிஷ்டரோட முதல் பையன் பேர் சக்திரின்னு பேர், சக்தி ரி. அந்த சக்திரி வந்து என்ன பண்ணுறாரு, இவரோட எதிர்க்க வரார். வசிஷ்டரை போலவே இவன் வந்து மகாரிஷி. வசிஷ்டருக்கு என்னென்ன குணம்லாம் உண்டோ அத்தனை குணமும் சக்திரிக்கும் உண்டு. அந்த சக்திரி எதிரில் வரான். கல்மாஷ பாஷன் அவன் கல்மாஷ பாதனும் எதிரில் வரான். இவன் என்ன பண்ணுறான், எனக்கு அப்பா முனி இவர் சொல்கிறாரு, நான் ராஜா, எனக்கு வழி விடுன்னு இவர் கேட்பார். உடனே இவர் சொல்கிறான், ராஜாவாக இருந்தாலும் பிராமணர்களுக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? நான் தான் வந்து அவசர காரியமாக போகிறேன், எனக்கு வழி விடுன்றான். இவன் ஒன்று சொல்ல, அவன் ஒன்று சொல்ல, அவன் ஒன்று சொல்ல, இவன் ஒன்று சொல்ல, கடைசி வரைக்கும் இவரும் வழி விடலை, அவரும் வழி விடலை. ஆனால் அவன் விஸ்வா அந்த கல்மாஷபாதன் அப்படிங்கிற அரசனுக்கு வந்து அந்த ஆத்திரம் தாங்க முடியல. அவன் என்ன பண்ணுறான்னா, கசையால் அவரை சக்திரி போட்டு அடி அடி அடிக்கிறான். நல்லா அடிக்கும்போது அவருக்கு உடம்பு ரணம ரணமாக போகுது சக்திரிக்கு. அவர் சொல்கிறாரு, ஒரு முனிவரை வந்து எப்படி மதிக்கணும், ஒரு பிராமணனை எப்படி மதிக்கணும்னு தெரியல, நீ ஒரு சதப்பிண்டம் நடத்தின மாதிரி நடத்தின, அதனால் அந்த சதையை உண்ணும் ஒரு ராட்சசனாக நீ போடணும் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துருவார். அதுக்கு முன்னமே கல்மாஷபாதனுக்கு ஒரு சாபம் இருக்கும். அதாவது அந்த சாபம் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத விஸ்வாமித்திரர் வந்து அரூபமாக பார்க்குறாரு. அவருக்கு என்னென்னா அந்த கல்மாஷபாதனை யார் சீடனாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு கான்ஃப்ளிக்ட் யாருக்கும் வசிஷ்டருக்கும் அந்த விஸ்வாமித்திரருக்கும் இருந்துச்சு. அவன் கடைசியில் வசிஷ்டரோட இதுவாக இருக்கான், அவன் வசிஷ்டரோட சீடனாக தான் இருந்தான். அதனால் இவனை வச்சுக்கிறதுல அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ பிணக்கு வந்ததில் அந்த ஆத்திரமும் அவனுக்கு விஸ்வாமித்திரருக்கு இருந்தது. இவனை என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணி இவர் என்ன பண்ணுறாரு, கிங்கரன்னு ஒரு ராட்சசனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு கல்மாஷநாத கல்மாஷபாதனோட உடம்புல நீ போயிடு அப்படின்னு சொல்கிறாரு. அவன் என்ன பண்ணான், இவருக்கு பயந்து அது சக்திரி முனிவர் வேறு சாபம் கொடுத்துட்டாரு, நீ ராட்சசனாக போகணும். அதனால் இந்த கிங்கருங்கிற ராட்சசன் என்ன பண்ணுறான், அந்த கல்மாஷபாதனோட உடம்புல போயிடுறான். அந்த உடம்புல போன உடனே அவனுக்கு வந்து புத்தி தடுமாறுது. இருந்தாலும் அவன் எப்படியோ சமாளிச்சுன்னு அவன் அரண்மனைக்கு போயிடுறான். அரண்மனைக்கு போகிறதுக்கு முன்னே வழியில் என்ன பண்ணுறான், ஒரு பிராமணனை பார்க்குறான். அந்த பிராமணன் என்ன பண்ணுறான், நான் ரொம்ப பசியோடு இருக்கேன், அதனால் எனக்கு இறைச்சியுடன் கூடிய உணவு வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போல்லாம் வந்து பிராமணர்கள் வந்து இறைச்சி சாப்பிட்டாங்கங்கிறத மகாபாரதமும் பதிவு பண்ணுது, அதை ராமாயணத்துலேயும் அதை சொல்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறான், இறைச்சியுடன் கூடிய உணவு வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி இரு நான் போய் அரண்மனையிலேருந்து அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு இவன் வருவான். வந்தாக்கனா அவனுக்கு பாதி ராத்திரி தூக்கத்தில் அந்த ராட்சசன் வந்து அவன் எழுப்புறான். எழுப்புற மாதிரி இருக்கு. அவன் எழுந்துடுறான். எழுந்த உடனே அவன் மனசில் வந்து, ஐயோ அந்த பிராமணனுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னோமே, நம்ம கொடுக்கவே இல்லையே அப்படின்னு உடனே அவன் என்ன பண்ணுறான், அந்த அரண்மனை சமயக்காரனை கூப்பிட்றான். அந்த நேரத்தை கூப்பிட்டு, இந்த மாதிரி வந்து அந்த பிராமணன் வந்து இறைச்சியுடன் கூடிய உணவு வேணும்னு எனக்கு கேட்டான், அவனை நான் காத்துரு நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னேன், நான் மறந்து போய் பாதி ராத்திரி தூங்கிட்டேன், நீ எப்படியாவது அதை ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு அவன் கேட்ட உடனே இவன் என்ன பண்ணுறான், இறைச்சியை தேடி நடு ராத்திரி எங்கெங்கோ அலையிறான், எங்கேயுமே கிடைக்கல. அதை வந்து ராஜா கிட்ட சொல்கிறான், ராஜா நான் இறைச்சிக்காக எங்கெங்கோ தேடினேன், இறைச்சியே கொடுக்கல, பேசாமல் விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டவுடனே அவர் என்ன பண்ணுறாரு, அப்படிலாம் வேண்டாம், பேசாமல் மனித இறைச்சியை பண்ணி கொடுத்துரு, அவனுக்கு என்ன தெரியவா போதுங்கிற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, மனித இறைச்சி பண்ணி கொடுத்துருனோடனே இந்த க கல்மாஷபாதனோட சமயக்காரன் என்ன பண்ணுவான், நேராக கிச்சனுக்கு போய் இது அந்த சிறைக்கு போய் அந்த சிறையோட அந்த ஜெயிலர்கிட்ட கேட்டு அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த நாளைக்கு மரண தண்டனைன்னு இருக்கக்கூடிய அந்த கைதியை கூப்பிடுன்னு கேட்பான். மரண தண்டனை கைதிகளை எடுத்துட்டு வந்து அவனை கொன்று அவனோட இறைச்சியை பக்குவமாக சமைச்சு அது மேலே சோறம், அதாவது அந்த சோற்றை மூடி அப்படின்னு போட்டிருக்காரு அவர். அதை இறைச்சி கீழே வச்சு அது மேலே அந்த சாப்பாடை வச்சு மறைச்சி அவன்கிட்ட கொடுத்துருவான். கொண்டு போய் அவன் எங்கே இருக்கானோ அந்த முனிவரை பார்த்து தேடி போய் கொடுத்துட்டு வந்துடுவான். அந்த முனிவர் என்ன பண்ணுவார், அதை ஓப்பன் பண்ணுவார். ஓப்பன் பண்ணும்போதே அவருக்கு ஞான திருஷ்டியில் தெரிஞ்சிரும், இது வந்து அதாவது நல்ல நீதியுடன் சமைக்கப்பட்ட உணவு அல்ல, அது மனித மா மனித சதையாலானதுன்னு அவர் கண்டுபிடிச்சிருவார். அதுவும் இல்லாமல் என்னதான் இருந்தால் கூட அந்த மனித சதையை திங்கிற மாதிரி ஒரு பாவம் வந்து கொடிய பாவம் வேறு எதுவும் இல்லைன்னு அவருக்கு தெரியுது. அவருக்கு பயங்கர கோபம் வந்துடுது. அவரும் பசியில் இருக்கார். இதை வந்து சமைச்சு கொடுக்க சொன்ன அந்த அரசனை அவன் அவனும் அது ராட்சசனாக மாறி அவன் எப்படியாவது இந்த மனித சதையை சாப்பிட்டு உயிர் வாழட்டும்னு அவனும் சேர்ந்து சாபம் கொடுத்துட்றான். ஸோ இப்போ முதல் சாபம் கொடுத்தது சக்திரி முனிவர் கொடுத்தாரு. அடுத்தது கல்மாஷபாதனுக்கு அந்த முனிவர் வந்து அந்த பிராமணர் வந்து கொடுத்துட்றாரு. ரெண்டு சாபமும் இப்போ ரொம்ப டைட் ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ண, மறுநாளும் வரான். அந்த விஸ்வா அந்த சக்திரி சொன்னது அவனுக்கு மனசில் இருந்துகிட்டே இருக்கும். சக்திரி தேடின்னு வரான். வந்துட்டு அவன் என்ன சொல்லுவான்னா, நீ தான் எனக்கு சாபம் கொடுத்த, நர மாமிசத்தை தின்ன சொல்லி நான் ஒன்றை வச்சே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சக்திரியை வந்து என்ன பண்ணுவான், கொலை பண்ணி அவரோட அவனை வந்து ரெண்டாக பிளந்து சாப்பிட்ருவான். யார்? கல்மாஷபாதன் முதல்ல சக்திரியை கொல்லுவான். வசிஷ்டருக்கு இதில் நூறு புத்திரர்கள்னு அவன் சொல்கிறாங்க. அவன் என்ன பண்ணுவான், கல்மாஷபாதனை உள்ளேருந்து கிங்கரன் வாய்ஸ் மூலமாக இவர் ஏற்கிறார். யார்? விஸ்வாமித்திரர். அவனுக்கு ஒரு புள்ள இல்லை, நூறு புள்ள இருக்காங்க, நீ ஒரு ஒருத்தனா சாப்பிடு அப்படின்னு அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து கொடுக்கறதுனால அவன் என்ன பண்ணுவான், போய் ஒன்றொன்னா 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 வசிஷ்டரோட அத்தனை புள்ளையும் சாப்பிட்ருவான். சாப்பிட்ட உடனே வசிஷ்டருக்கு பெருந்துக்கம் வருது. அந்த குடிலுக்கு போனால் பசங்க இல்லாத வீடு ஒரு வீடா அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, இப்படியே வராரு. மேருமலைக்கு போகிறாரு, இமயமலைக்கு. இமயமலையிலேருந்து அந்த ஹைட்டில் குதிக்கிறார். குதிச்சாக்கன்னா அவருக்கு வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக போய் ஒரு பூ தாங்குற மாதிரி அவர் நல்லா ஒரு ஜம்முன்னு ஒரு வெயிட்டே இல்லாமல் போய் கீழே விழுந்து ஒரு சிறு துளி காயம் இல்லாமல் அவர் உயிர் பிழைக்கிறார். அப்படியே வராரு. வந்தால் ஒரு ஆறு அடிச்சுன்னு போது, மரத்தெல்லாம் உடச்சி அடித்து அடிச்சுன்னு போகுது. சரி, இப்பேற்பட்ட பயங்கர ஸ்பீடில் வந்து ஒரு ஆறு வருது, இதில் குதிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி, அதனால தான் வந்து அந்த மலைக்கு பேர் சதத்ருன்னு பேராம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இந்த ஆறு இப்படி அடிச்சுன்னு வருது, இந்த ஆற்றுல போயிடலான்னு அவர் என்ன பண்ணுறாரு, அதை விட்டு நம்ம வெளியே வராமல் இருக்கணும், நீச்சல் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தன் உடம்பை சுற்றி கயிறால் கட்டிக்கிறாரு.
கயிறால் கட்டிட்டு ஆற்றுல உருண்டு போய் விழுந்துடுறார். உழுந்த உடனே அந்த ஆறு என்ன பண்ணுது, இப்பேற்பட்ட மாமுனிவரை பிரம்ம ரிஷியை நம்ம கொல்லணுமான்னு யோசனை பண்ணி அதோட வேகத்தில் அவரோட கட்டெல்லாம் கழண்டு போய் அவரை ஒதுக்குப்புறமாக துளி காயம் கூட இல்லாமல் கரையில் வந்து சேர்த்துருது. அதனால அந்த ஆற்றுக்கு பேர் விபாசைன்னு பேராம். ஏன்னா கட்டை அறுத்தவர், அதனால தான் அவருக்கு வசிஷ்டர்னு ஒரு பேராம். கட்டறுத்து அவர் உயிர் பிழைத்ததுனால அவருக்கு வசிஷ்டர் அப்படின்னு பேர் காரணம் சொல்கிறாங்க அவர். அப்படிலாம் அவர் வந்துடுறார். இப்படியே அவர் பல முறை முயற்சி பண்ணுறார். கல்லை கட்டி கடலில் இறங்குறாரு. நெருப்பில் குதிச்சா நெருப்பு அவரை சூடவே இல்லை, ஜில்லுன்னு இருக்குது. அவர் பலவிதமாக முயற்சி பண்ணி ஒரு முயற்சியும் அவரால் வெற்றி பெற முடியல. ரொம்ப வருத்தத்தோடு அவர் குடிசையை நோக்கி வரார். அந்த குடிசையில நோக்கி வரும்போது சரி அட்லீஸ்ட் வேதத்தையாவது நம்ம ஒன்று ஒன்றா விட்டுறலாம் அப்படின்னு அந்த வேதத்தை அவர் ஒன்று ஒன்றா விடுறார். அப்படி ஒன்று ஒன்றா விடும்போது அவர் எந்தெந்த வேதம்லாம் விடுறாங்களோ அந்த வேதத்தோட குரல் வந்து ஒலிக்குது. எங்கே இப்பேற்பட்ட ஒரு குழந்தையோட குரல் வேதத்தை ஒலிக்கும், எங்கே அந்த குழந்தை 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 அப்படி தேடும்போது சக்தியோட மனைவி அதிருசியந்தின்னு பேர், அதிர்ஷ்யந்தின்னு கொடுத்துருக்கு. அந்த அதிர்ஷ்யந்தியோட வயிற்றுலேருந்து அந்த வாய்ஸ் வருது அவர் கேட்குறாரு. கேட்ட உடனே யாரும்மா அது பின்னாடி குரல் கேட்டோடனே அவர் சொல்கிறா, அவ சொல்கிறா, உங்கள் மகனோட புள்ள தான் என் வயிற்றுல ஜனிக்குது, அதுதான் இப்படி வந்திருக்கு அப்படின்னு அவ சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறார், தற்கொலை எண்ணத்தை கைவிட்டு இனிமே நான் இந்த குழந்தைக்காக உயிர் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ஷ்யந்தியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவளை வந்து ரொம்ப நல்லா வச்சு பாதுகாத்து வளர்க்குறாரு. அவர் தான் சக்திரியோட பையன்தான் பராசரர். அவர் தான் பராசரர். அதுக்கப்புறம் இந்த பராசரர் இதெல்லாம் கேட்டு அந்த விஸ்வாமித்திர கொலை பண்ண வர்றாரு, அதெல்லாம் அடுத்த கதை. அப்போவும் இவ்வளோ பேரை கொன்னும் விஸ்வாமித்திரருக்கு ஆத்திரம் அடங்கலை. அவனாச்சு நானாச்சு அவனை நான் கண்டிப்பாக கொலை பண்ணியே தீருவேன்னு வெறியோட வர்றார், தேடிட்டு வர்றார். இவருக்கு தெரியுது என்னோட நூறு பிள்ளைங்களோட சாவு யார் காரணம், விஸ்வாமித்திரன் தெரியுது. ஆனால் கடுகு அளவு கூட அவர் மேலே கோபமோ வருத்தமோ அவருக்கு இல்லை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, விதியோட வேலை வந்து அப்படி இருக்குது, விதியின் காரணமாகத்தான் எனது பிள்ளைகள் உயிரிழந்தார்களோ தவிர அவரை சாபம் கூட கொடுக்கணும்னு அவர் நினைக்கல. அப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்ணுறான், என்னமே நானா அவரான்னு பார்த்துடணும், இன்னைக்கு அவர் அவரா ஒன்று நானான்னு பார்த்துடணும். அவன் வந்து கையில் வாளோட வரான். யார்? விஸ்வாமித்திரர். அப்படி வாளோட வரும்போது அதிர்ஷ்யந்தி சொ இவ இவ சொல்கிறான், வசிஷ்டரோட மனைவி சொல்கிறான், அப்போ விஸ்வாமித்திரர் உங்களை தேடி வாசலுக்கு வந்திருக்காரு, எக்காரணத்தை கொண்டும் ஒரு பிராமணனை ஒரு சத்திரியனை கொன்னுடாதீங்க, ஒரு அரசனை கொன்னுடாதீங்க, அரசன் வந்து நாட்டு மக்களுக்கு தேவை. அவ பார், அவ எவ்வளோ பொறுமை பாருங்க, அவள் அப்படி சொல்கிறா. சொன்ன உடனே வசிஷ்டர் என்ன பண்ணுறார், வெளியே வர்றார்.
வெளியே வந்து, என் குழந்தைகள் இறப்புக்கு நீதான் காரணம் என்று எனக்கு தெரியும், அதை நான் மன்னித்து விடுகிறேன். இப்போவும் என்னை கொல்லணும்னு உனக்கு ஆசை இருந்தால் நீ கொன்னுடு, நான் அதனால் ஒன்றும் வருத்தப்பட போகிறதில்ல. ஆனால் எனக்கு வந்து உன் மேலே கோபமோ வருத்தமோ எதுவும் இல்லை அப்படின்னு அவர் சொன்ன உடனே விஸ்வாமித்திரன் என்ன தெரியுமா பண்ணுறான், அந்த வாளை கீழே போட்டுடுறார். போட்டுட்டு, இப்பேற்பட்ட மனுஷனைத்தான் நம்ம இப்படி பண்ணோமா, இப்பேற்பட்ட மனுஷனை ஏன் பிரம்ம ரிஷின்னு சொல்ல மாட்டாங்க, இப்படி ஒரு மனுஷனுக்கு அதனால தான் இவரை பிரம்ம ரிஷின்னு சொல்கிறாங்க, இப்படி ஒரு பொறுமையின் சிகரமா இவர் வாயிலேருந்து நான் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த க்ஷணமே விஸ்வாமித்திரன் அந்த நாட்டை யார்கிட்ட ஒப்படைக்கணுமோ ஒப்படைச்சிட்டு தன்னிடம் இருந்த செல்வங்களையெல்லாம் வாரி வழங்கிட்டு அவர் தவம் செய்ய போகிறார். ஏன் அப்பேற்பட்ட வசிஷ்டர் வாயிலேருந்து பிரம்மரிஷி பட்டம் வரணும்னு பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து எல்லாம் செஞ்சு கடைசியாக வசிஷ்டர் சொல்கிறாரு, ஆமாம் நீ பிரம்மரிஷி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், பொறுமையின் சிகரமான வசிஷ்டர். இந்த கதை என்ன சொல்லுதுன்னா, எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய பொறுமையை இழக்கக்கூடாது. வ அதாவது வசிஷ்டரை போல் நம்மளால் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. ஆனால் வசிஷ்டரை போல பெருத்தியார்கிட்ட நாம் வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத விட நம்ம குடும்பங்கள்கிட்ட நம்ம உறவுகள்கிட்டையும் நம்ம பொறுமையாக இருக்க கற்றுக்கலாமே. வெளியில் இப்போ ஆஃபீஸ் போகிறோம், வேலை செய்கிறோம், வேலை செய்கிற இடத்துல நமக்கு பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இல்லை நாம் சொன்ன பாயிண்ட்டை ஒத்துக்காதவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் என்ன நினைக்கிறோம், சரிங்க மேடம், சரிங்க சார், அதுக்கு என்ன செஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லி பொறுமையை சீக்கிரமாக நாம் இருக்கும்போது ஏன் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோடையும் நம்ம உறவுகள்கிட்டையும் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இருக்கக்கூடாது? வசிஷ்டர்கிட்டேருந்து நாம் ஒரு ஒரு கதையுமே ஒரு ஒரு நீதியை சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த கல்மாஷபாதன் வந்து அவனுக்கு சாப நிவர்த்தி ஆகுது. அதுவும் வசிஷ்டர் தான் கொடுக்குறாரு. கொடுத்தோடனே கல்மாஷபாதனோட சாபம் வந்து நிவர்த்தி ஆகுது. கல்மாஷபாதன் வந்து ஒன் ஆஃப் the reason, அவன் தான் நூறு பசங்களை சாப்பிட்டவன். சாப்பிட தூண்டியவர் விஸ்வாமித்திரர், சாப்பிட்டது கல்மாஷபாதன். அந்த கல்மாஷபாதனுக்கும் சாப நிவர்த்தி கொடுக்குறார், அதுவும் வசிஷ்டர் தான் கொடுக்குறார். அப்பேற்பட்ட வசிஷ்டர்கிட்டேருந்து நாம் கற்றுக்க வேண்டியது பொறுமை தான்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.